Meenakshi Academy of Higher Education and Research. Admissions open. Apply online.
Cookery சேனலை பார்த்து யார் வேணாலும் சமையல் பண்ணலாம். ஆனா சுவையான சமையல் பண்றது எப்படி? நான் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்றேன். ஆஹா ஓஹோன்னு பாராட்டுறாங்க. நீங்களும் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்ணுங்க. பாராட்ட வாங்குங்க.
தினம் தோறும் வாங்குவேன் இதயம் இதயம்.
வணக்கம். செய்திச் சுருக்கம்.
ரஷ்யா உக்ரைன் போர், மோடி அளித்த வாக்குறுதி. அரசுமுறை பயணமாக உக்ரைன் சென்றுள்ள பிரதமர் நரேந்திர மோடி அந்நாட்டு அதிபர் ஜெலன்ஸ்கியை சந்தித்து பேசினார். ரஷ்ய தாக்குதலில் உயிர் நீத்த உக்ரைன் சிறுவன் சிறுமியரை நினைவு கூறும் வகையில் கிவ் நகரில் அமைக்கப்பட்டுள்ள நினைவிடத்தில் மோடி அஞ்சலி செலுத்தினார். ரஷ்யா உக்ரைன் போரை முடிவுக்கு கொண்டுவர வேண்டுமென வலியுறுத்திய மோடி, அமைதியை நிலைநாட்ட தன்னால் முடிந்த அனைத்து உதவிகளையும் செய்ய தயார் என்றார். உக்ரைன் அதிபர் ஜெலன்ஸ்கியிடம் பிரதமர் மோடி கூறியதாவது: போரில் இறந்த குழந்தைகளின் நினைவிடத்தில் அஞ்சலி செலுத்திய போது என் மனம் மிகவும் கலக்கமடைந்தது. மானுட மகத்துவத்தை மதிக்கும் எந்த நாடும் இதை அனுமதிக்காது, எந்த மனிதனும் இதை ஏற்க மாட்டான். இந்தியாவின் பிரதமர் ஒருவர் உக்ரைன் மண்ணை மிதித்திருப்பது இதுவே முதல் முறை. இது ஒரு வரலாற்று சிறப்புமிக்க தருணம். இந்தியாவின் நூற்று நாற்பது கோடி மக்கள் சார்பாக உக்ரைன் மக்களுக்கு வாழ்த்துக்களை தெரிவிக்கிறேன். விரைவில் இங்கு அமைதி திரும்ப பிரார்த்திக்கிறேன். இரண்டாயிரத்து இருபத்தி ஒன்றில் கிளாஸ்கோவில் நடந்த சந்திப்பின் போது உக்ரைனுக்கு வரும்படி நீங்கள் எனக்கு அழைப்பு விடுத்தீர்கள். ஆனால் இப்படிப்பட்ட சங்கடமான தருணத்தில் நான் இங்கு வருவேன் என நினைத்து கூட பார்க்கவில்லை. இந்த போரில் உயிர் நீத்த அப்பாவி குழந்தைகளின் குடும்பத்துடன் துணை நிற்கும் உங்களுக்கு நூற்று நாற்பது கோடி மக்கள் சார்பாக நன்றிகளை தெரிவிக்கிறேன். மனிதநேய அடிப்படையில் உக்ரைன் மக்களுக்கு எல்லா உதவிகளையும் செய்ய இந்தியா தயாராக உள்ளது. போர் கூடாது என்பதுதான் இந்தியாவின் நிலைப்பாடு. எப்போதும் அமைதியின் பக்கம் மட்டுமே நிற்கிறோம். சமாதானத்தை வலியுறுத்திய காந்தி பிறந்த மண்ணில் இருந்து வருகிறேன். அமைதி என்கிற செய்தியுடன் நான் இங்கு வந்துள்ளேன். இதற்கு முன் நான் ரஷ்யாவுக்கு சென்றேன். அங்கும் இதே கருத்தை தான் வலியுறுத்தினேன். இரத்த பூமியில் எந்த பிரச்சினைக்கும் தீர்வு கிடைக்காது. அமைதி பேச்சின் மூலம் மட்டுமே எதற்கும் தீர்வு காண முடியும். இரு நாடுகளும் அமைதி பேச்சுக்கு முன்வர வேண்டும். பேச்சுவார்த்தை மூலம் எல்லா பிரச்சினைகளுக்கும் தீர்வு கிடைக்கும். இந்த முயற்சியில் ஒரு நண்பன் என்ற வகையில் என்னால் முடிந்த உதவிகளை செய்ய தயார். சமாதானம்தான் எல்லாவற்றிற்கும் தீர்வு. விரைவில் இங்கு அமைதியான சூழல் நிலவ மனப்பூர்வமான வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன் என பிரதமர் மோடி கூறினார்.
लंबे समय से एक बात सुनते आ रहे थे कि युद्ध की सबसे पहली कैजुअलिटी ट्रूथ होता है, लेकिन जब आज मैं उन बालकों की स्मृति में बनाए हुए म्यूजियम को आपके साथ जाकर के अपने श्रद्धा सुमन अर्पित कर रहा था, तो मेरा मन भर आया था।
दिल को गहरी चोट पहुंची थी और मुझे लगता है कि युद्ध की सबसे पहली कैजुअलिटी किसकी होती है तो निर्दोष बालकों की होती है और वो बहुत दर्दनाक होता है। किसी भी सुसंस्कृत समाज में जो मानवीय मूल्यों में विश्वास करते हैं उनके लिए है और जो एक संवेदनशील व्यक्ति होते हैं उनके लिए इस प्रकार की घटनाएं कतई स्वीकार नहीं हो सकती हैं। दुनिया में मानवीय मूल्यों में विश्वास करने वाला कोई भी व्यक्ति इसको स्वीकार नहीं कर सकता है। एक्सेलेंसी, इस दर्दनाक परिस्थितियों के बीच भी आपने जिस गर्मजोशी से मेरा और मेरे डेलीगेशन का स्वागत किया, इसके लिए मैं हृदय से आपका आभार व्यक्त करता हूं। एक्सेलेंसी, आज का दिवस भारत और यूक्रेन के संबंधों के लिए एक बहुत ही ऐतिहासिक दिवस है, क्योंकि भारत का प्रधानमंत्री आज पहली बार यूक्रेन की धरती पर आ रहा है। ये अपने आप में एक ऐतिहासिक घटना है।
இந்தியா நினைத்தால் புதினுக்கு முற்றுப்புள்ளிதான். போர் மேகம் சூழ்ந்த உக்ரைன் நாட்டுக்கு சென்ற பிரதமர் நரேந்திர மோடி அந்நாட்டு அதிபர் ஜெலன்ஸ்கியை சந்தித்து பேசினார். அமைதி பேச்சுவார்த்தை மூலம் ரஷ்யா உக்ரைன் இடையிலான பிரச்சினைக்கு தீர்வு கண்டு போரை முடிவுக்கு கொண்டு வர ஜெலன்ஸ்கியை மோடி வலியுறுத்தினார். தொடர்ந்து இந்தியா உக்ரைன் இடையே விவசாயம், மருத்துவம், கலாச்சாரம் மற்றும் மனிதநேய உதவி தொடர்பாக நான்கு முக்கிய ஒப்பந்தங்கள் கையெழுத்தாகின. பிரதமர் மோடியின் உக்ரைன் வருகை குறித்து உக்ரைன் அதிபர் ஜெலன்ஸ்கி கூறியதாவது: ரஷ்யா உக்ரைன் விவகாரத்தில் இந்தியா அதன் பங்குக்கு சிறப்பாக செயலாற்றும் என நம்புகிறேன். இது வெறும் இரு நாடுகள் இடையிலான பிரச்சினை அல்ல, இது போர் என இந்தியா அங்கீகரித்துள்ளது. ஆம், புதின் என்ற ஒற்றை மனிதர் உக்ரைன் என்ற தேசத்திற்கு எதிராக தொடுத்துள்ள போர் இது. இந்தியா மிகப்பெரிய நாடு. அது நினைத்தால் ரஷ்யாவின் பொருளாதாரத்தை தடுத்து நிறுத்தி புதினின் செயல்பாடுகளுக்கு முற்றுப்புள்ளி வைக்கலாம். இந்தியா உக்ரைன் இடையே ஒப்பந்தங்கள் கையெழுத்தாகியுள்ளன. நாங்கள் இந்திய தயாரிப்புகளை வாங்க தயாராக உள்ளோம். அங்கே முதலீடு செய்யவும் தயாராக உள்ளோம். இந்திய நிறுவனங்கள் இங்கேயும் இந்தியாவில் உக்ரைன் நிறுவனங்களும் தொழில் துவங்க தயாராக உள்ளன. இது தொடர்பாக இந்திய அரசுடன் மனம் திறந்த பேச்சுவார்த்தைக்கு தயாராக உள்ளேன் என ஜெலன்ஸ்கி கூறினார்.
முத்தமிழ் முருகன் மாநாடு பழனியில் இன்று துவக்கம். அறுபடை வீடுகளில் மூன்றாம் படை வீடான பழனியில் அமைந்துள்ள பழனி ஆண்டவர் கலை பண்பாட்டுக் கல்லூரியில் அனைத்துலக முத்தமிழ் முருகன் மாநாடு இன்று துவங்கி இரண்டு நாட்கள் நடைபெறவுள்ளது. இன்று காலை எட்டு மணிக்கு திருவிளக்கு ஏற்றுதலுடன் அமைச்சர் பெரியசாமி தலைமையில் அமைச்சர்கள் Sekarbabu, Chakrapani, M P Sachidanandam, M L A Senthilkumar முன்னிலையில் மாநாடு துவங்குகிறது. மாநாட்டில் வேலரங்கமும் அருள் தரும் அறுபடை முருகனின் மூலவர் காட்சிகள், முப்பரிமாண பாடலரங்கம், சிறப்பு புகைப்பட கண்காட்சியும் அமைக்கப்பட்டுள்ளது. மாநாட்டில் நடக்கும் ஐந்து ஆய்வரங்கங்களில் வெளிநாட்டினர் உட்பட ஆயிரத்து முன்னூறு பேர் ஆய்வுக் கட்டுரைகளை சமர்ப்பிக்கின்றனர். நீதிபதிகள், ஆதீனங்கள், ஆன்மீக சொற்பொழிவாளர்கள், வெளிநாட்டினர் சிறப்பு விருந்தினர்களாக பங்கேற்கின்றனர். மாநாட்டில் விழா மலர், ஆய்வுக் கட்டுரை மலரும் வெளியிடப்படவுள்ளது. முருகன் பெருமையை விளக்கும் ஆடல் பாடல் நிகழ்ச்சிகள், முருகன் புகழை சொல்லும் கும்மியாட்டம், கந்தசஷ்டி கவசம் என காலை எட்டு முப்பது மணி முதல் மதியம் ஒரு மணி வரையிலும், மதியம் இரண்டு மணி முதல் இரவு எட்டு மணி வரையிலும் நிகழ்ச்சி திட்டமிடப்பட்டுள்ளது. எட்டு இடங்களில் அலங்கார வளைவுகள், எட்டாயிரம் பேர் அமர்ந்து பார்க்கும் வகையில் பந்தல் அமைக்கப்பட்டுள்ளது. மாநாட்டுக்கு வருவோர் எண்ணிக்கை லட்சத்தை தாண்டும் என்பதால் பங்கேற்க வருவோருக்கு வழிகாட்ட தன்னார்வலர்கள், மாணவர்கள் பயன்படுத்தப்பட உள்ளனர். இரண்டாயிரத்திற்கும் மேற்பட்ட போலீசார் பாதுகாப்பு பணியில் ஈடுபடுகின்றனர்.
பட்டமளிப்பு விழாக்களில் இனி கருப்பு அங்கிக்கு தடா. கல்லூரிகளில் நடைபெறும் பட்டமளிப்பு விழாக்களில் கருப்பு நிற அங்கியும் தொப்பியும் அணிந்து மாணவர்கள் பட்டங்கள் பெறுவது வழக்கம். இந்நிலையில் மத்திய அரசின் கீழ் இயங்கும் மருத்துவக் கல்லூரிகளின் பட்டமளிப்பு விழாக்களில் மாணவர்கள் அணியும் உடையில் மாற்றம் கொண்டு வர மத்திய சுகாதாரத்துறை பரிந்துரைத்துள்ளது. இதுகுறித்து மத்திய சுகாதாரத்துறை தன் கட்டுப்பாட்டின் கீழ் உள்ள கல்லூரிகளுக்கு அனுப்பியுள்ள சுற்றறிக்கை. பெரும்பாலான கல்லூரிகளில் நடக்கும் பட்டமளிப்பு விழாவில் மாணவர்கள் தற்போது கருப்பு நிற அங்கியும் தொப்பியும் அணியும் நடைமுறை உள்ளது. இந்த உடை அணிவது ஐரோப்பிய நாடுகளில் தோன்றிய கலாச்சாரமாகும். இது பிரிட்டிஷ் ஆட்சியாளர்கள் தங்கள் காலனி ஆதிக்கத்தின் கீழ் உள்ள நாடுகளில் அறிமுகப்படுத்தியது. இந்த நடைமுறையை மாற்றும் தருணம் வந்துவிட்டது. எனவே மத்திய அரசின் கட்டுப்பாட்டின் கீழ் உள்ள அனைத்து மருத்துவக் கல்லூரிகள் மற்றும் மருத்துவ கல்வி நிறுவனங்களில் நடக்கும் பட்டமளிப்பு விழாக்களில் இனி கருப்பு நிற அங்கி மற்றும் தொப்பி அணிவதற்கு பதிலாக நம் நாட்டின் பாரம்பரிய உடைகளை அணியலாம் என்றும் அதில் குறிப்பிடப்பட்டுள்ளது.
கெமிக்கல் இன்ஜினியர் வெடிகுண்டு. கோச்சிங் சென்டரிலும் ரகசிய கூட்டம். ராயப்பேட்டை கரூரில் நடந்த சம்பவம். சென்னை ராயப்பேட்டையை சேர்ந்தவர் கெமிக்கல் இன்ஜினியர் ஹமீது ஹுசேன். சென்னை அண்ணா பல்கலைக்கழகத்தில் கௌரவ பேராசிரியராக பணியாற்றியுள்ளார். இவரது தந்தை அகமது மன்சூர், தம்பி அப்துல் ரஹ்மான். மூவரும் பல நாடுகளில் தடை செய்யப்பட்ட ஹிஸ்ப் உத் தஹ்ரீர் என்ற பயங்கரவாத அமைப்புக்கு ஆட்களை சேர்த்துள்ளனர்.
இவர்களுக்கு செங்கல்பட்டு செம்பாக்கத்தைச் சேர்ந்த முகமது மௌரிஸ், சேலையூர் காதர் நவாஸ் ஷெரீப், தண்டையார்பேட்டை அகமது அலி உமரி உடந்தையாக இருந்தனர். ஆறு பேரும் வெளிநாடுகளில் உள்ள பயங்கரவாதிகளுடன் தொடர்பில் இருந்துள்ளனர். பயங்கரவாத அமைப்புகள் வகுத்து தந்த சதி திட்டத்தின்படி செயல்பட்டுள்ளனர். ஆறு பேரையும் சென்னை மத்திய குற்றப்பிரிவு போலீசார் கைது செய்தனர். வழக்கு தேசிய புலனாய்வு முகமை அதிகாரிகள் விசாரணைக்கு ஒப்படைக்கப்பட்டது. அவர்கள் தஞ்சாவூர், திருச்சி என பல மாவட்டங்களில் ஹமீது உசேன் கூட்டாளிகள் வீடுகளில் சோதனை நடத்தினர். அதன் அடிப்படையில் ஆறு பேரையும் சென்னை பூந்தமல்லி ஸ்பெஷல் கோர்ட்டில் ஆஜர்படுத்தி ஆறு நாள் காவலில் எடுத்து விசாரித்தனர். சென்னை ராயப்பேட்டை ஜானி ஜான்கான் தெருவில் மாடர்ன் எசென்ஷியல் எஜுகேஷனல் ட்ரஸ்ட் என்ற பெயரில் ரகசிய பயிற்சி மையம் நடத்தியது தெரியவந்துள்ளது. அங்கு வெடிகுண்டு தயாரிப்பு, ஆயுத பயிற்சி அளித்தது குறித்தும் அதிகாரிகள் விசாரிக்கின்றனர். ஹமீது உசேன் கூட்டாளிகள் கரூரிலும் ரகசிய பயிற்சி மையம் நடத்தியது தெரியவந்துள்ளது.
ஒருவர் கூட சேராத முப்பது என்ஜினியரிங் கல்லூரிகள். அண்ணா பல்கலையின் கீழ் உள்ள நானூற்று முப்பத்து மூன்று என்ஜினியரிங் கல்லூரிகளில் அரசு ஒதுக்கீட்டில் ஒரு லட்சத்து எழுபத்தொன்பதாயிரத்து தொள்ளாயிரத்து முப்பத்தி எட்டு இடங்கள் உள்ளன. இந்த ஆண்டு மாணவர் சேர்க்கைக்கான கலந்தாய்வு கடந்த மாதம் இருபத்தி இரண்டில் துவங்கியது. இதுவரை நடந்து முடிந்த சிறப்பு மற்றும் இரண்டு கட்ட கலந்தாய்வில் தற்போது வரை எழுபத்தோராயிரத்து தொள்ளாயிரத்து நாற்பத்தாறு இடங்கள் நிரம்பியுள்ளன. இது மொத்த இடங்களில் முப்பத்தொன்பது சதவீதம். தொடர்ந்து மூன்றாவது கட்ட கலந்தாய்வில் மீதமுள்ள ஒரு லட்சத்து ஆயிரத்து முன்னூற்று பத்து இடங்கள் நிரப்பப்பட உள்ளன. இந்த இடங்களுக்கு தொன்னூற்று மூன்றாயிரம் மாணவர்கள் போட்டியிட உள்ளதால் கலந்தாய்வில் பங்கேற்கும் அனைவருக்கும் இடம் கிடைக்க வாய்ப்புள்ளது. எனினும் கலந்தாய்வின் முடிவில் ஐம்பத்தைந்தாயிரம் இடங்கள் காலியாக இருக்கலாம் என எதிர்பார்க்கப்படுகிறது. இதுவரை நிறைவடைந்துள்ள கலந்தாய்வுகளின்படி அண்ணா பல்கலையின் கிண்டி வளாக கல்லூரி, எம்ஐடி உள்ளிட்ட நான்கு கல்லூரிகளில் உள்ள அனைத்து இடங்களும் நிரம்பிவிட்டன. அரசு மற்றும் அரசு உதவி பெறும் பதினான்கு கல்லூரிகள் மற்றும் மத்திய கல்வி நிறுவனங்களில் தொண்ணூறு சதவீதத்துக்கும் மேற்பட்ட இடங்கள் நிரம்பியுள்ளன. மேலும் ஐம்பத்தி ஏழு கல்லூரிகளில் எண்பது சதவீத இடங்களும், நூற்று பதினான்கு கல்லூரிகளில் ஐம்பது சதவீத இடங்களும், நூற்று தொன்னூற்றி ஏழு கல்லூரிகளில் பத்து சதவீத இடங்களும் நிரம்பியுள்ளன. முப்பது கல்லூரிகளில் ஒருவர் கூட சேரவில்லை. நூற்று தொன்னூற்றி ஏழு கல்லூரிகளில் பத்து சதவீத இடத்தை கூட நிரப்ப முடியவில்லை. நூற்று பத்து பொறியியல் கல்லூரிகள் ஒற்றை இலக்கத்தில் மட்டுமே இடங்களை நிரப்பியுள்ளன. கணினி அறிவியல், செயற்கை நுண்ணறிவு படிப்புகளை அதிக அளவில் தேர்வு செய்துள்ளனர். இசிஇ, ஐடி படிப்புகள் அதிக அளவில் எடுக்கப்பட்டுள்ளன. புரொடக்ஷன், ஆட்டோமொபைல், ஏரோநாட்டிக்கல் படிப்புகளை மாணவர்கள் அதிக அளவில் விரும்பவில்லை. பெட்ரோ கெமிக்கல் பொறியியல், தொழில்துறை பொறியியல் மற்றும் மேலாண்மை டெக்ஸ்டைல்ஸ் வேதியியல் ஆகிய பொறியியல் பிரிவுகளில் ஒருவர் கூட சேரவில்லை. கல்லூரி மற்றும் படிப்புகளின் தரத்தை உறுதி செய்து அரசு உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என மாணவர்கள், பெற்றோர்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர்.
தமிழகம் புதுச்சேரியில் இருபத்தி ஒன்பதாம் தேதி வரை மழை நீடிக்கும். மேற்கு திசை காற்றின் வேக மாறுபாடு காரணமாக தமிழகத்தில் ஓரிரு இடங்களிலும் புதுச்சேரி மற்றும் காரைக்கால் பகுதிகளிலும் இன்றும் நாளையும் இடி மின்னலுடன் கூடிய லேசானது முதல் மிதமான மழை பெய்யக்கூடும் என சென்னை வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. நாளை முதல் இருபத்தொன்பதாம் தேதி வரை தமிழகத்தில் ஓரிரு இடங்களிலும் புதுச்சேரி மற்றும் காரைக்கால் பகுதிகளிலும் லேசானது முதல் மிதமான மழை பெய்யக்கூடும் எனவும் எச்சரித்துள்ளது. சென்னை மற்றும் புறநகர் பகுதிகளில் அடுத்த இருபத்தி நான்கு மணி நேரத்திற்கு வானம் ஓரளவு மேகமூட்டத்துடன் காணப்படும். நகரின் ஒரு சில பகுதிகளில் இடி மின்னலுடன் கூடிய லேசானது முதல் மிதமான மழை பெய்ய வாய்ப்புள்ளது. இன்றும் நாளையும் மன்னார் வளைகுடா, தென் தமிழக கடலோர பகுதிகள் மற்றும் குமரிக்கடல் பகுதிகளில் சூறாவளி காற்று வீசக்கூடும். எனவே இன்று முதல் இருபத்தி ஏழாம் தேதி வரை அப்பகுதிகளுக்கு மீனவர்கள் செல்ல வேண்டாம் என வானிலை ஆய்வு மையம் அறிவுறுத்தியுள்ளது.
மதமாற்றத்தில் ஈடுபட்டோர் போலீசாரிடம் ஒப்படைப்பு. புதுக்கோட்டை கலெக்டர் முகாம் முன் பெண் உள்பட மூன்று நபர்கள் சாலையில் செல்வோரிடம் கிறிஸ்தவ அமைப்பின் நோட்டீஸ்கள் மற்றும் புத்தகங்களை அளித்து தங்களுடைய மதத்தில் சேருமாறு மூளைச்சலவை செய்து கொண்டிருந்ததாக கூறப்படுகிறது. தகவல் அறிந்த இந்து முன்னணி அமைப்பினர் அங்கு சென்று அந்த நபர்களிடம் வாக்குவாதத்தில் ஈடுபட்டனர். அவர்களை போலீசில் ஒப்படைத்தனர். தொடர்ந்து மதமாற்றத்தில் ஈடுபடுவோர் மீது வழக்கு பதிந்து சட்ட நடவடிக்கை எடுக்க வேண்டும் என வலியுறுத்தி இந்து முன்னணியினர் அப்பகுதியில் சாலை மறியலில் ஈடுபட்டனர். இதனால் அப்பகுதியில் ஒரு மணி நேரம் போக்குவரத்து பாதிக்கப்பட்டது. போலீசார் பேச்சுவார்த்தை நடத்தியதை அடுத்து அவர்கள் மறியலை கைவிட்டனர்.
அண்ணாமலை சொன்ன கருத்து ஒப்புக்கொண்ட கோவை எம்பி. டாஸ்மாக் கடைகளால் சாராய ஆலை முதலாளிகள் மட்டுமே வாழ முடியும். கள் இறக்க அனுமதித்தால்தான் சாமானிய மக்களும் வாழ முடியும். ஆட்சியில் இருப்பவர்கள் சம்பாதிக்க முடியாது என்பதற்காகத்தான் கள்ளுக்கடைக்கு அரசு அனுமதி வழங்க மறுக்கிறது என மாநில பாஜக தலைவர் அண்ணாமலை தொடர்ந்து கூறி வருகிறார்.
கள்ளுக்கடையும் கல்லு இல்லாம நூத்தி முப்பத்தி ஏழு தென்னை மரம் பனை மரத்தினுடைய பொருள்ல ஒரு லட்சத்தி ஐயாயிரம் கோடி ஜெனரேட் பண்ண முடியும். இது சும்மா ஐவாஷ் சார். இது ஐயோ நீங்க வந்து டாஸ்மாக்கை மூடிட்டீங்கன்னா ஐயோ மக்களுக்கு வந்து வருமானம் போயிடும் சார். நாற்பத்தி நான்காயிரம் கோடி டாக்ஸ் தான் சார் தமிழ்நாடு கவர்மெண்ட்டுக்கு. ஒரு லட்சம் கோடி டாஸ்மார்க் டாக்ஸை தாண்டி வருமானத்தை கொடுக்குது. நடத்தக்கூடிய ஆலைகள் ஓனருக்கு ப்ராஃபிட். அவங்க பேலன்ஸ் ஷீட்ல எடுத்து பாருங்க, look at their sales, look at the revenue they generate. ஒரு லட்சம் கோடி ரூபாய் டாஸ்மாக்கு வெளியே இருக்கு. This is the root of political corruption. Political கரப்ஷனுடைய ரூட்டே டாஸ்மாக்கு வெளியே ஆல்கஹால் மூலமாக வரக்கூடிய revenue is the root of political corruption. அதனாலதான் அவர்கள் டாஸ்மாக்கை ஏன் மூடக்கூடாதுன்னா, அவர்கள் நடத்தக்கூடிய சாராய ஆலைகள் டாஸ்மாக்கு லிக்கர் கொடுக்கணும். So forty four percent of TASMAC's off take நான் சொல்ற எல்லா டேட்டா பப்ளிக் டொமைன். டாஸ்மார்க்கினுடைய ஆனுவல் பேலன்ஸ் ஷீட் இல்ல சார், பட் எங்க கிட்ட இருக்கு, அவங்க பப்ளிக்கா டிஸ்பிளே பண்றது இல்ல. நீங்க எடுத்துக்கலாம், கொஞ்சம் முயற்சி பண்ணி நீங்க எடுத்துக்கலாம். நீங்க இரண்டு ஆண்டு டாஸ்மார்க்கினுடைய பேலன்ஸ் ஷீட்டை மட்டும் நீங்க பார்க்கணும். ஐயாயிரத்தி முந்நூறு கடைகள் எப்படி பேலன்ஸ் ஷீட், சேலரி எவ்வளவு, மார்க்கெட்டிங் காஸ்ட் எவ்வளவு, டிஸ்டிலரி எவ்வளவு, ரா மெட்டீரியல் எவ்வளவு, ப்ராஃபிட் எவ்வளவு பாருங்க. You will clearly understand if you look at the TASMAC model. நாற்பத்தி நான்கு பர்சன்ட் டாஸ்மார்க்கினுடைய sales, it comes from three companies which are directly owned by D M K people. அதனால் ஹண்ட்ரட் பர்சன்ட் டாஸ்மாக்கை மூடி ஆகணும் sir. Hundred percent hundred percent கள்ளுக்கடைகளை திறந்து ஆகணும்.
அண்ணாமலையின் இந்த கருத்தை கோவை திமுக எம்பி கணபதி ராஜ்குமார் ஒப்புக்கொண்டுள்ளார். கட்சி சார்பற்ற விவசாயிகள் சங்க முன்னாள் தலைவர் என் எஸ் பழனிசாமியின் மணி மண்டபத்தில் அஞ்சலி செலுத்திய கணபதி ராஜ்குமாரிடம் கள் இறக்க அனுமதிக்க வேண்டும் என விவசாயிகள் சங்கத்தினர் வலியுறுத்தினர். அவர்களிடையே கணபதி ராஜ்குமார் பேசும்போது கள் இறக்கும் விவகாரத்தில் அரசியல் இருப்பதாக சொன்னார்.
கோரிக்கைகளை மாவட்ட தலைவர் அவர்கள் சொன்னார்கள். நான் எப்பொழுதுமே முடிந்த அளவுக்கு விவசாயிகளுக்கு பக்கபலமாகத்தான் இருப்பேன். ஏனென்று கேட்டால் நல்லுசாமி அண்ணன் வந்து அடிக்கடி என்னுடன் தொடர்பில் இருப்பார் கள் இறக்கும் இயக்கத்திற்கு. நான் அவரிடம் பல விஷயங்களுக்கு பல முறை அவருடைய போராட்டங்களுக்கு சில விஷயங்கள் கொண்டு போய் அப்பொழுது முதலமைச்சர் அவர்கள் அந்த மனு கொடுக்கும்போதும் நான் உடன் இருந்திருக்கிறேன். அவருக்கு மிகவும் ஆதரவாக இருந்திருக்கிறேன். அவருக்கு வந்து தெரியும், அவரை கேட்டால் சொல்லுவார்கள். அதே போல நீங்கள் சொன்னவாறு அந்த கல் இற இறக்குவதற்கு அந்த உரிமையை கண்டிப்பாக முதல்வரிடத்தில் கேட்டு அதற்கு ஆவண செய்வோம் என்று இந்த இடத்துல சொல்லிக் கொள்கிறேன். ஒன்று, ஏனென்றால் கல் இறக்கினால்தான் விவசாயி கையில் ஏதோ கொஞ்சம் காசு பார்க்க முடியும் அப்படிங்கிறத நான் நேரடியாக பார்த்திருக்கிறேன். அதே போல் அதுக்குள்ளே இருக்கக்கூடிய அரசியலும் உங்களுக்கும் தெரியும், எனக்கும் தெரியும், அது பேச முடியாது. அதை மீறித்தான் நாம் அதை பெற வேண்டும். விவசாயி அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா எல்லா ஜாதியும் இருக்கக்கூடிய ஒரு இது தொழில் தான் விவசாயி. ஒரு காலத்தில் எண்பது சதவீதம் இந்தியாவில் பார்த்தீங்கன்னா எண்பது சதவீதம் விவசாயிகள் இருந்த ஊர் இன்றைக்கு எப்படிப்பட்ட நிலைமைக்கு விவசாயம் தள்ளப்பட்டிருக்கிறது என்று உங்களுக்கெல்லாம் தெரியும். ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா ரியல் எஸ்டேட் சைட் போட்டே இருக்காங்க. பூமி வச்சிருக்கிறோம், கையில் காசு இருக்காது, விற்று தான் ஆகணும், சைட்டு போட்டு தான் ஆகணும், காசு பார்த்து தான் ஆகணும், குடும்ப சூழ்நிலைகள், வீடு கட்டணும், கல்யாணம் பண்ணணும். இப்படிப்பட்ட கா சூழ்நிலைக்கு தள்ளப்படும் விவசாயி விவசாயத்தில் ஆதாயம் பார்த்திருந்தால் இப்பேற்பட்ட நிலைமைக்கு போயிருக்காது. இதிலிருந்து காப்பாற்றி நல்ல அரசாங்கத்திடமிருந்து நல்ல திட்டங்களை பெற்றால்தான் பண்ண முடியும்.